ஏன் என்னாச்சு?
எப்ப பார்த்தாலும் சார்ஜ் இது
சார்ஜ்
பார்த்தாலும் ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க. நான் சார்ஜ் போடணும். சார்ஜ் இல்லை ஃபோன்ல.
சரி தாரேன், சொல்லு
கொடுங்க.
சொல்லு.
என்ன சொல்லணும்? சொல்லலாம்.
நீ என்ன சொல்லு? உன்னோட டைலாக் என்ன சொல்லு?
அது லாஸ்ட்ல தானே வரும். மொதல் நீங்க தானே சொல்லணும்.
என்ன சொல்லணும்டா?
எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்காதன்னு நீங்க தான் என்கிட்ட சொல்லணும். நீங்க பாட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, சொல்லு சொல்லுன்னு. இதை போய் மாத்திட்டு வாங்க போங்க.
சரி, கடையில் ஒன்று ரெண்டு கிளியர் தான் செய்யும், என்ன பண்ண முடியும்? ஆ,
இனிமேல் நம்ம அந்த கடைக்கே போக கூடாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, போகலாம்.
நல்லா ஏமாத்திட்டாங்க. என்ன அப்படிதானே சொல்லணும்? அப்படிதானே சொல்ல சொன்னீங்க.
ஸோ இனிமே அந்த கடைக்கு போகக்கூடாது. ஏன்னு கேட்கும்போது நீ நான் கேட்டோம்ல, அப்புறம் நீ சொல்லும் திருப்பி ஏமாத்துற கடைகளுக்கெல்லாம் போகக்கூடாது.
ஏன்னு எங்க கேக்குறீங்க? அதான் ஏமாத்திட்டாங்க.
ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, ஏமாத்துற கடைக்கெல்லாம் போகக்கூடாது. ஏமாத்துற கடைக்கெல்லாம் சரி போ, போடு. லாஸ்ட் இது ஓகே தான்,
வேணும்னே பண்றீங்க நீங்க, சும்மா ஆக்ட் பண்ணிட்டு.
ஓகே தான் சார். நம்ம ஆ
உலகத்துல நீங்க எங்க போய் தேடினாலும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
உன்னை மாதிரி பொண்ணு நான் எதுக்கு தேடணும் ஃபர்ஸ்ட்டு? ஆ சரி, சாலு கையில் வச்சுக்கோ பாப்போம். ஏதாச்சும் ஒன்று ஷாலு, ஏதாச்சும் ஒன்று துணி, ஷாலு ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோ கையில். போ, ஏதாச்சும் அந்த துணி எடுத்துக்கோ, ட்ரெஸ் எதாவது எடுத்துக்கோ. ஆ, ட்ரெஸ் எதாவது எடுத்துக்கோ. ஆ, தானே கேட்டிருக்கேன்.
இது என்னதுன்னு தான் கேட்டிருக்கீங்க, ஆனா தப்பு.
ஆனால் ரொம்ப போச, ரொம்ப போச, ரொம்ப போச.
இதை போடாம கையில கொண்டு வர்றதுதான் ஃபேஷனான்னு கேட்க மாட்டேங்கிறீங்க.
இது போடாமல் கையில் கொண்டு வந்து. Okay okay ready. ஆ சொல்லு, வந்தது சொல்லுடி. இது எது? இது நேற்று தானே வாங்கிட்டு வந்தது?
இது நம்ம அந்த சுதேஷ் கடையில வாங்கணும்ல, கிழிஞ்சிருக்கு.
வாங்கணும். ஆமா,
இதை நீங்களே மாத்திட்டு வாங்க போய்.
சரி, சில டைம் நடக்கிறது தான், ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கிறது தான் இந்த கடையில். எஃபெக்ட்
இனிமேல் நம்ம அந்த கடைக்கே போக கூடாது.
யாருக்கும் வேணாமா?
ஷால் போட்டு விடுவீங்களாம்.
ஆ போட்டு விடணுமா?
அதை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணு.
நீங்க இந்த மாதிரி கேளுங்க.
ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணு டக்கு. அதை ஆஃப் பண்ணிட்டு. சரி ஓகே சொல்லு.
நீங்க எந்த மாதிரி தெரியுமா கேட்கணும்?
சொல்லிட்டு ம் நீ என்கிட்ட சண்டை போடணும்னு இருக்கியா?
இது என்னது? நான் சண்டை போடுறேனா?
அப்படின்னா என்ன?
இந்த உலகத்துல எங்க போய் தேடினாலும் உங்களுக்கு என்ன மாதிரி, உலகத்துல நீங்க எந்த மூலையில போய் தேடினாலும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ம் எந்த மூலையிலையும் போயிட்டு ஒன்னே மாதிரி பொண்ணு நான் எதுக்கு தேடணும்? இப்ப இதை வச்சு எதுக்கு அடிக்கிற? இந்த ஷால் புது ஷால்ல நேரத்தை வாங்குச்சு.
ஆமா, இது கிழிஞ்சு இருக்கு, போய் மாத்திட்டு வாங்க போங்க.
எடி புது ஷாலை எதுக்கு மாத்தணும்? நான் சரி செல்லத்தோட நடக்கிறது தான். ஒன்று ரெண்டு கிளியர் தான் செய்யும் கடையில. இதுல என்ன இருக்கு?
இனிமேல் அந்த கடைக்கே போக கூடாது. நம்ம நல்லா ஏமாத்திட்டாங்க, ஏமாத்துற கடைக்கு நம்ம போவே கூடாது.
ஏன் ஏன் நான் உங்க அம்மா வீட்டுக்கு போகலையா?
இது என்னதுன்னு எதுக்கு டியர் கேக்குறீங்க? இது என்னதுன்னு கேட்காம இது எதுக்கு ஷால், இது நேத்து வாங்கினதுன்னு எதுக்கு சொல்றீங்க?
இது என்னது?
எத்தனை தடவை மரமண்டையில சொல்றேன்.
சரி ஓகே லாஸ்ட்.
ஓகே ஓகேங்கிறீங்க, ஒன்னும் உருப்படி இல்ல.
இது என்னது? இது என்னது?
ஷாலு. ஓ, இப்ப ஷால் போடாம கையில கொண்டு போறதுதான்.
இம்சா வருது.
என்னோட போன் கொடுங்க.
ஏன் என்னாச்சு?
எப்ப பார்த்தாலும் போனே தான் நோண்டிட்டு இருப்பீங்களா? சார்ஜ் இல்ல, சார்ஜ் போட கொடுங்க.
நீ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை தான் போடணுமா?
நான் சண்டை போடுறேனா?
ஆ பின்ன என்ன?
இந்த உலகத்துல நீங்க எந்த மூலையில போய் தேடினாலும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஆ
நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
உன்ன மாதிரி பொண்ணு நான் எதுக்கு திருப்பி தேடணும்? இது என்னது? இது என்னது?
ஷாலு பார்த்தா தெரியல.
புது சால் வாங்கினது தானே இது? இது போட வேண்டியது தானே கழுத்துல?
ஆமா, கிழிஞ்சிருக்கு, போய் ஒழுங்கா மாத்திட்டு வாங்க.
சரி ஒன்று ரெண்டு டிஃபெக்ட் பீஸ் நடக்க தான் செய்யும். இதுல என்ன இருக்கு? அது மாத்திக்க முடியும், வச்சுக்கோ.
இனிமேல் நாம அந்த கடை பக்கமே போக கூடாது.
ஆ ஏன்
நல்லா நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஏமாத்துற கடை பக்கத்துல நீங்க போனீங்க என்னைக்காச்சும் அதுக்கப்புறம் இருக்கும்.
ஏன் உங்க அம்மா வீட்டுக்கு நான் போனது இல்லையா?